அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் காலாண்டு பொதுத் தேர்வுக்கு கண்டிப்பாக படிக்க வேண்டிய வினாக்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். முதலில் செய்யுள் பகுதியில் இருக்கக்கூடிய இரண்டு மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். கவிஞர் சிற்பி எவற்றை வியந்து பாட தமிழின் துணை வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். நகரம் பட்டை தீட்டிய வெள்ளை வைரமாகிறது, விளக்குக. எதிர்பாராத நிகழ்வுகளை ஜலாலுதீன் ரூமி எவ்வாறு உருவகப்படுத்துகிறார்? நிலையாமை குறித்து சபரி கூறும் கருத்து யாது? மறக்கக்கூடியதும் மறக்கக்கூடாததும் குறித்து குறள் கூறும் கருத்து யாது? செல்வம் இருப்பதற்கான வழியாக வள்ளுவர் கூறும் கருத்து யாது? வசனம் கவிதை வேறுபடுத்துக. எத்திசையிலும் சோறு தட்டாமல் கிட்டும் யாருக்கு? களிவிழா ஒளிவிழா விளக்கம் தருக. அடுத்து நான்கு மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். செம்பருதி மலைமேட்டில் தலையைச் சாய்ப்பான் செந்நிறத்து பூக்காடம் வானமெல்லாம் தொடர் வெளிப்படுத்தும் காட்சி நயத்தை விளக்குக. வாடைக்காலத்தில் கோவலர்கள் எவ்வாறு பாதுகாப்பை தேடினர்? வருபவர் எவராயினும் நன்றி செலுத்துக, இடஞ்சுட்டி பொருள் விளக்கம் தருக. எவற்றையெல்லாம் விட நன்றி உயர்ந்தது? சினத்தால் வரும் கேட்டினை குறிப்பிடுக. அடுத்து ராமலிங்க அடிகள் எத்தகைய உறவு வேண்டும் என கந்தவேலிடம் வேண்டுகிறார்? பங்குனி உத்திர திருவிழா நடைபெற்ற பாங்கினை ஞானசம்பந்தர் எவ்வாறு பதிவு செய்கிறார்? குகனோடு ஐவராகி வீடனோடு எழுவரான நிகழ்வு குறித்து எழுதுக. சடாயுவை தந்தையாக ஏற்றுக்கொண்டு ராமன் ஆற்றிய கடமைகள் யாவை? அடுத்து ஆறு மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். தமிழின் சீரிழமை திறம் வியந்து கவிஞர் சிற்பி கூறுவனவற்றை தொகுத்து எழுதுக. பண்பின் படிமமாய் படைக்கப்பட்ட ராமன் பிற உயிரினங்களிடத்து கொண்டுள்ள அன்பினை நும் பாடப்பகுதி வழி விளக்குக. செய்நன்றி அறிதலே அறம் முப்பால் வழி நிறுவுக. சினத்தை காத்தல் வாழ்வை மேம்படுத்தும் வாயுறை வாழ்த்து துணை கொண்டு நிறுவுக. கவிதை எழுத அறிய வேண்டுவனவாக சுரதா கூறுவனவற்றை தொகுத்து எழுதுக. அடுத்து உரைநடை பகுதியில் ரெண்டு மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். நடை குறித்து தொல்காப்பியம் கூறும் கருத்து யாது? விடியல் வனப்பு இரண்டு சொற்களையும் ஒரே தொடரில் அமைத்து எழுதுக.
அடுத்து புக்கில் தன்மனை சிறுகுறிப்பு வரைக. அக்கால கல்வி முறையில் மனன பயிற்சிக்கு உதவிய நூல்கள் யாவை? கீழ்த்திசை சுவடி நூலகம் குறித்து எழுதுக. நான்கு மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். சங்க இலக்கியத்தில் ஒலிக்கோலம் குறிப்பிடத்தகுந்த பண்பாகும், விளக்குக. பேரிடர் மேலாண்மை ஆணையம் விளக்கம் தருக. மழை வெள்ள பாதிப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் யாவை? பண்டைய விரிந்த குடும்பத்தின் தொடர்ச்சியே இன்றைய கூட்டு குடும்பம், விளக்குக. அடுத்து சொந்தமாக எழுத வேண்டிய கேள்வி, தந்தையும் தாயும் பணிக்கு செல்லக்கூடிய இன்றைய சூழலில் ஒரு குடும்ப உறுப்பினர் என்ற முறையில் நீங்கள் குடும்பத்திற்கு ஆற்றக்கூடிய கடமைகள் யாவை? அடுத்து மணலில் எழுதியது முதல் தற்காலம் வரை எழுத்து முறையில் ஏற்பட்டுள்ள மாற்றங்களை குறிப்பிடுக. அடுத்து சொந்தமாக எழுத வேண்டிய கேள்வி, நீங்கள் ஆசிரியரானால் மாணவர்களை எவ்வாறு அன்பால் வழி நடத்துவீர்கள்? இது சொந்தமாக தான் எழுதணும். அடுத்து ஆறு மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். கவிதையின் நடையை கட்டமைக்கும் அழகியல் கூறுகளை எடுத்துக்காட்டி விளக்குக. பண்டை காலத்தில் ஆசிரியர் மாணவரிடையே நடைபெற்ற கற்றல் கற்பித்தல் நிகழ்வுகளை விளக்கி எழுதுக. ஒவ்வொரு நகரத்திற்கும் வரலாறும் வடிவழகும் உண்டு. அந்த வகையில் நீங்கள் வாழ்ந்த அல்லது கண் கண்டு வந்த நகரம் குறித்து எழுதுக. அடுத்து துணைப்பாட பகுதியில் இருக்கக்கூடிய ஆறு மதிப்பெண் வினாக்கள். பாரதியின் கடிதம் வாயிலாக நீங்கள் உணர்ந்து கொண்ட சமூகப்பற்று, மொழிப்பற்று ஆகியவை குறித்து எழுதுக. அடுத்து வரக்கூடிய வினாக்கள் அனைத்தும் சொந்தமாக எழுதக்கூடியது. உரிமைத்தாகம் கதையில் சகோதரர்கள் இருவரும் இணையாமல் இருந்திருந்தால் கதையை தொடர்ந்து எழுதி முடிக்க. அடுத்து சாலை விபத்தில்லாத தமிழகத்தை உருவாக்குவோம் என்ற கனவு நினைவாக நாம் செய்ய வேண்டியவை யாவை? கிராமங்கள் தங்கள் முகவரியை இழந்து வருகின்றன. தலைக்குளம் கதையிலிருந்து சொந்த நடையில் எழுதுக. இதுவும் சொந்தமாக எழுத வேண்டியதுதான். அடுத்து இலக்கண வினாக்கள் சிலவற்றை பார்க்கலாம். பிழையை தவிர்ப்பதற்கான வழிகளை குறிப்பிடுக. வெண்பாவின் பொது இலக்கணம் தருக. அடுத்து அணி, மூன்று அணிகள் உள்ளன. பொருள் வேற்றுமை அணி, நிரல் நிறை அணி, ஏகதேச உருவக அணி. மனப்பாட பாடல் ஆறு பாடல்கள் மனப்பாட பாடல், பத்து குரட்பாக்கள்.
அடுத்து மொழிப்பயிற்சி இருக்குது. எல்லா பாடத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மொழிப்பயிற்சியும் நன்றாக பார்த்துக் கொள்ளுங்கள். சந்திப்பிழை நீக்குதல், பிறமொழி சொற்களை நீக்குதல், ஆங்கில சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லாக்கம், இது மாதிரி இருக்கக்கூடியவற்றை பார்த்துக் கொள்ளுங்கள். இலக்கிய நயம் பாராட்டுதல் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதற்குரிய லிங்கை நான் கருத்து பெட்டியில் கொடுக்குறேன், பார்த்துக் கொள்ளுங்கள். அடுத்து இலக்கண குறிப்பு, பகுபத உபலக்கணம், புணர்ச்சி விதிகள், அடுத்து ஒரு மதிப்பெண் வினாக்கள். ஒரு மதிப்பெண் வினாக்கள் உள்ளிருந்தும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நூல்வெளி பகுதியை நன்றாக படித்துக் கொள்ளுங்கள். அடுத்த பதிவில் நாம் உள்ளிருந்து கேட்கறதுக்கு வாய்ப்புள்ள சில வினாக்கள் அதை பற்றி பார்க்கலாம். நன்றி.